ஏக்கருக்கு பொறுத்தளவுக்கு என்ன 35 to 40 குண்டால் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாங்க.
35 குண்டால் வரும். ஒரு குண்டா.
35 to 40 இதுதான் பருவ காலம் தம்பி. இந்த டைம் தான் வந்து போட்டால் என்ன அப்படின்னா மகசூல் நமக்கு வந்து கிடைக்கும். இதுதான் பருவமான டைம். மொதல் சட்டி உழவுன்னு சொல்லுவாங்க. 2 கலப்பை 2 ரோலர் அது. இன்னொன்று 5 கலப்பை போடுவாங்க.
சரி.
இந்த ரெண்டுமே பொதுவானதான்.
சரி.
இது வந்து மண்ணை பிரட்டி விடுறதுக்கு. அப்புறம் ஒரு மழை பெஞ்சு வெறிச்சு அடுத்த செகண்ட் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் கரிசல் மண்ணில் அப்படி நடக்க முடியாது.
நிச்சயமா.
அதனால் என்ன பண்ணால் வந்து விவசாயம் வந்து பார்க்கணும்ல, முன்னாடி வர்றவங்களுக்கு வந்து தெரியணும்ல. மழைக்கு தாந்தான மட்டும்தான் வருஷம் போட முடியும். இந்த வருஷத்துக்கு வந்து அது வந்து ஒரே ஒரு வருஷத்துக்கு ஒரு விவசாயம் தான். நீர் பாசன மண், கரிசல் மண்ணுன்னு சொல்லுவோம்.
கரி
படிச்சுட்டு தான் விவசாயம் பண்ணுறேன். பிகாம் கிராஜுவேட்டு. விவசாயத்தையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. அதான் வந்து எங்களோட இது. இன்னும் கொஞ்சம் 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா செம்மண், அதுவும் நீர் பாசன வசதி கொண்டது தான்.
செம்மண்.
இந்த கோரை முளைக்கும், சில இடத்துல சாரணம் முளைக்கும் அப்படிம்பாங்க.
ஆமா.
அது வந்து என்ன பண்ணால் அந்த மறுபடியும் எலிப்படிக்கும் போது அந்த உம்பகளை போடும் போதோ அது வந்து இருக்கிற வந்து ஒன்று ரெண்டு தளைஞ்சு வர்றது காஞ்சிரும்.
ம், ம்.
ஈரப்பசத்தை வந்து மறுபடியும் காயப்படுறதுக்கு இயற்கையாக பாடுபட்டலாம். இயற்கையாக பாடுபட்டுனா எல்லாமே மண் செயற்கை உரம் போட்டு மண்ணெல்லாம் இது பண்ணிட்டாங்களே, குப்பைகள் அடித்து செஞ்சு போட்டு வச்சிடணும். யூரியா வச்சிடுறீங்க, டிஏபிக்கு டிஏபி வச்சிடுறாங்க, ப்ளஸ்ஸு பொட்டாசு வச்சிடுறீங்க.
பொட்டாஸ்.
ஏன்னா நாங்கள் என்ன அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக அவ வந்து களமரம் தெளிக்கின்றாங்க, நாங்கள் களமரம் தெளிக்க வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு இது வந்துட்டு கொண்டு வரோம். விவசாயம் உங்கள் இல்லாட்ட நம்ம வந்து விவசாயம் பண்ணவே முடியாது. குடும்பங்களை வந்து ஆதரவு வந்து ரொம்ப இதாக இருக்குது.
உண்மை.
அனுபவமுள்ள விவசாயிகளுக்கும் படிச்ச விவசாயிகளுக்கும் ஒரு இதாங்க. இப்போ 100 கிலோ வாங்கினாலுமே அதான் ஒரு குண்டால். உலகை காப்போம், உழவை மீட்போம்.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
மக்காச்சோளம் பயிரிடுவதற்கு எது மாதிரி மண்ணை தேர்வு செய்யணும்?
தம்பி, மண் வந்து நம்ம ஊரில் வந்து என்ன 3 விதமான மண் இருக்குது தம்பி.
சரிண்ணே.
ஒன்று வந்து என்ன பண்ணால் நீர் பாசன மண், கரிசல் மண்ணுன்னு சொல்லுவோம்.
கரிசல் மண்.
ஆமாம்.
ஆ.
இன்னொன்று என்ன அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா செம்மண், அதுவும் நீர் பாசன வசதி கொண்டது தான்.
செம்மண். சரி.
இன்னொன்று என்ன அப்படின்னா வானம்பத்த பூமி, கரிசல் மண்.
வானம் பார்த்த பூமியிலே கரிசல் மண்.
கரிசல் மண் இருக்குது. அது அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா மழைக்கு தாந்தான மட்டும்தான் வருஷம் போட முடியும்.
ஆ.
இந்த வருஷத்துக்கு வந்து அது வந்து ஒரே ஒரு வருஷத்துக்கு ஒரு விவசாயம் தான். என்ன அப்படின்னா அது வந்து மழைக்கு நம்பின மாதிரி இருக்கும்.
சரி, சரி.
இது என்ன அப்படின்னா வானம் பார்த்த பூமி இடம்பாங்க, கரசக்காடு இடம்பாங்க.
சரி.
அதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த 3 விதமான மண் வந்து நம்ம ஊரில் இருக்குது. இப்போ என் மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மண்.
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 இதுல அப்படின்னா செம்மண் அப்படிங்கிறதுனால தண்ணி வந்து பாய்ச்சிக்கிட்டே இருக்கணுமா இல்ல?
ஆமாம், தண்ணி செம்மண்ணுங்கிற என்ன அப்படின்னா கரிசல் மண்ணாச்சும் 5 நாளைக்கு தாங்கும்.
செம்மண் அப்படி.
செம்மண்ணுங்கிறப்ப 3 நாள் தான் தாங்கும். 4ஆம் நாள் வந்து பாய்ச்சி ஆகணும், இல்லை 3ஆம் நாள் பாய்ச்சி ஆகணும். அதான் என்ன அப்படின்னா அதோட மண் இயல்பு. மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தாலுமே மழை பெஞ்சு வெறிச்சு அடுத்த செகண்ட் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் கரிசல் மண்ணில் அப்படி நடக்க முடியாது.
நிச்சயமா.
அதனால் என்ன அப்படின்னா இது ரெண்டு இந்த மண்ணுக்கும் அதுக்கும் அதான் வித்தியாசங்கள்.
சரி, இப்ப மண்ணை தேர்வு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் எத்தனை உழவு அடிக்கணும்?
3 உழவு அடிக்கிறீங்களா, மொதல் சட்டி உழவுன்னு சொல்லுவாங்க. 2 கலப்பை 2 ரோலர் அது. இன்னொன்று 5 கலப்பை போடுவாங்க.
சரி.
இந்த ரெண்டுமே பொதுவானது தான்.
சரி.
இது வந்து மண்ணை பிரட்டி விடுறதுக்கு. அப்புறம் ஒரு 2-3 நாள் கழித்து அந்த மண் கீழே மேமண் கீழே அடிமண் மேலே வந்தோடனே காய போட்டு அதுக்கப்புறம் அது எலிப்படிப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்ல.
சில கிராமத்தில் வந்து மறுபடியும் 9 கலப்பை போடுவாங்க.
ஆ ஆ.
இங்கிட்ட வந்து என்ன பண்ணால் அது எலிப்பு அடிக்கணும் அப்படிம்பாங்க. எலிப்பு அடிக்கும் அப்படின்னா மறுபடியும் ஈரப்பசத்தை வந்து மறுபடியும் காய போடுறதுக்கு காய போட்டு செஞ்சு அப்படின்னா தான் என்ன பண்ணால் இந்த புல்லு புழு வந்து இது வந்து சில இது வந்து காஞ்சி போகும்.
ஓ! சரி, சரி.
இந்த கோரை முளைக்கும், சில இடத்துல சாரணம் முளைக்கும் அப்படிம்பாங்க.
ஆமா.
அது வந்து என்ன பண்ணால் அந்த மறுபடியும் எலிப்பு அடிக்கும் போது அந்த 9 கலப்பை போடும் போதோ அது வந்து இருக்கிற வந்து ஒன்று ரெண்டு தளைஞ்சு வர்றது காஞ்சிரும்.
ம், ம்.
இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணால் ரொட்டவேட்டர் போடுவாங்க.
ரொட்ட
ரொட்டவேட்டர் அப்படின்னா 42 கலப்பை மண் வந்து புழுதியாகும் பார்த்தீங்களா, அதை போடுவாங்க.
ஆமா, ஆமா.
அதை போட்டு சில பேர் அதுக்கு மேலே அப்படியே 9 கலப்பை போட்டு இப்போ வந்து மிஷின் வந்துருச்சே போடுற டில்லர் போட்டு அப்படியே உழுதுருவாங்க. கலப்பையில போட்டு உழுதுருவாங்க. அந்த 9 கலப்பையில போட்டு உழுதுருவாங்க.
ஆ, ஆ.
இல்லை அப்படின்னா சில பேர் இந்த என்ன மாதிரி என்ன இந்த வரப்பூண்டி ஆள் வச்சு, நமக்கு எப்பவுமே ஆள் வச்சு தான் தம்பி ஊணுவோம்.
ஓ! வர ஆள் வச்சு ஊனிக்கிறது.
ஆள் வச்சே ஊனிடுவோம்.
இப்போ அந்த ரொட்டேட்டர்ன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
அது ரொம்ப அது எப்படி? அத அடிச்சீங்கன்னா சமமாயிரும். அதுக்கப்புறம் எதுக்கு?
அது வந்து சமமானவனையும் நம்ம அந்த வரப்படிக்கைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏதுவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும்.
ஓ! ஆமாண்ணா மண்ணு.
மண் வந்து ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து இப்போ அவங்க வந்து நடுவு நட்டுறவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அது பக்குவமாக இருக்கும், ஊனிகிட்டே போயிடுவாங்க.
இப்போ அதை எப்படி கரெக்டாக இப்போ நீங்கள் ஆள் கூட்டு வந்து நடுவீங்களா? இல்லை வீட்டு ஆட்களே நட்டுருவாங்க?
இல்லை ஆள் வந்து நமக்கு வந்து வருவாங்க.
வெளிய.
நமக்கு வந்து ரெகுலராக வந்து ஒரு 10 ஆளுக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ஓ! அதனால அவங்க வந்து
அதனால என்ன பண்ணால் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணால் நடுவு நட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
சரிண்ணே இப்போ 5 உழவு அடிச்சிருக்கீங்க. இப்போ 5 உழவுக்கு 1 ஏக்கருக்கான செலவு என்னவா இருக்கும்?
ஒரு ஏக்கருக்கான செலவு தம்பி இப்போ மணிக்கு இங்கே வந்து என்ன பண்ணால் 1000 ரூபான்றாங்க. ஒட்டை வெட்டெல்லாம் 1000 ரூபான்றாங்க, 1100 ரூபான்றாங்க, மெத்த கலப்பிக்கெல்லாம் 1000 ரூபான்றாங்க.
1000 ரூபா. ஆ, ஆ.
நமக்கு வந்து
எவ்வளோ எவ்வளோ செலவாயிருக்கு?
நமக்கு பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா 5 உழவுக்கு ரெண்டா 10 மணி நேரம் அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 10-11 மணி நேரம் அடிச்சிருக்காங்க மொத்தத்துக்கு.
ஆ, அப்படியே ஒரு 14,000.
11,000 ரூபா. ஆமாம், ரொட்டை விட்டுருக்காங்க.
ஏன்னா ரொட்டேட்டர் அடிக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆள் சம்பளம் நான் 300 ரூபாலேருந்து 400 ரூபாக்குள்ள ஆள் சம்பளம்.
ம், ம்.
10 ஆள் சம்பளம் ஆவரேஜாக 300 ரூபா வச்சாலுமே 10 ஆள் சம்பளம் இருக்குது.
எது மாதிரி இதை தேர்வு செய்றீங்க? இப்போ அதுக்கப்புறம் ரொட்டேட்டர் அடிச்சாச்சு, நல்லா இருக்கு. இப்போ ஆட்கள் வராங்க.
வராங்க.
எந்த மக்காச்சோள விதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க?
நம்ம வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து டாட்டா தான் கொடுக்குறோம்.
டாட்டா.
டாட்டா மக்காச்சோளம் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து டாட்டா தான்.
டாட்டால
9355 டாட்டா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்.
எதுக்காக அதை தேர்ந்தெடுக்கிறீங்க?
மகசூல் நல்லாயிருக்கும், அதை பார்த்துருக்கோம்.
அதை பார்த்துருக்கீங்களா?
16 சுத்துக்கு இருக்கும்.
16 சுத்து அப்படிங்கிறது ஒரு கருது வந்து எத்தனை?
அப்படி தான் ஒரு கருது வந்து நம்ம ஆவரேஜ் என்ன பண்ணோம்னா ஒரு ஜானை விட கூட இருக்கும், 1.5 ஜான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
1.5 சான் இருக்கும் ஒரு கருது.
1.5 ஜான் இருக்கும் நம்ம கேத்தாப்பில் இது பண்ணுறதுக்கு.
சரி, அப்போ ஆட்கள் வராங்கண்ணே, நீங்கள் இது வாங்கிட்டீங்க, மக்காச்சோள விதையும் வாங்கிட்டீங்க. எவ்வளோ அடிக்கு ஒருக்க வைப்பாங்க?
நம்ம வந்து ஒரு ஜான் இடைவெளி, ஒரு ஜான் இடைவெளிக்கு வந்து ஒரு கண்ணுக்கும் அடுத்த செடிக்கும் ஒரு ஜான் இடைவெளி, அதான் கணக்கு.
ஒரு ஜான் இடைவெளியில.
இந்த இருக்கு பாருங்கன்னா எனக்கு வந்து இந்த இது வந்து புல்லு, எனக்கு இந்த இருக்கு பாருங்க கேப்பு, ஒரு ஜான் இடைவெளி கரெக்டாக இருக்குங்களா?
சரி. ம், ம். ஒரு ஜானு.
ஒரு ஜான் அதான் அந்த என்ன அப்படின்னா இது
இப்போ அந்த ஒரு ஜான் இடைவெளியில வச்சுட்டீங்க. அதுக்கப்புறம் எப்படி முறையா பாதுகாக்கணும், பராமரிக்கணும், அதை பத்தி?
கீழே கீழே உழவு கீழே உழவு போடும்போது என்ன பண்ணால் ஏக்கருக்கு ஒரு மூடை டிஏபி, ஏக்கருக்கு ஒரு மூடை டிஏபி.
ஒரு மூடை டிஏபி.
எனக்கு 2 ஏக்கர்னா நான் 2 ஏக்கர் போட்டிருக்கேன்.
சரி, டிஏபிங்கிறது விதைச்சி இந்த ஊனிட்டு போடுறதா?
இல்லை, அது நம்ம செடிக்கு பக்கத்தில் அதிலே இப்போ வேச்சு விட்டுறது.
இல்லைண்ணே, விதை ஊனிட்டு விதைக்கிறதா?
இல்லை இல்லை, இது மண் உரம், அடி உரம்.
அடி உரம் அந்த 5 உழவு அடிக்கும் போதே விதைச்சிரும்.
5 உழவு அடிக்கும்போது கடைசி உழவு இந்த வரப்பு எடுத்துக்கிட்டோம்ல, இதுக்கு முந்தின வந்து என்னப்பா ரொட்டவேட்டர் போட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணால் நம்ம வந்து டிஏபி ஏக்கருக்கு ஒரு மூடை டிஏபி போடுறோம் போட்டாச்சு.
ஆமாம் ஆமாம். உரம் போட்டாச்சு.
2 மூடை டிஏபி இதில் இருக்குது, அடி உரம் இருக்குது.
அதுக்கப்புறம்
ஏன்னா அடி உரம் வந்து என்ன பண்ணால் குப்பை போடுவாங்க.
சரி. ஆமாம்,
குப்பை தான் எப்பவுமே நல்லது. குப்பை போடுவாங்க. இப்போ குப்பைக்கு வேல்யூவே இது பண்ண முடியல.
உண்மை.
அதனால என்ன பண்ணால் இப்போ வந்து எல்லாமே செயற்கை ஆனதுனால நம்ம என்ன பண்ணால் அடி உரம் டிஏபி அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு.
கண்டிப்பா.
நம்மளும் என்ன பண்ணால் டிஏபி மாதிரி ஊரோடு ஒத்து போகணும் அப்படிங்கிறனால வந்து ஏக்கருக்கு 2 மூடை டிஏபி போட்டிருக்கு, ஒரு மூடை போட்டிருக்கு, 2 மூடை.
மாறி
எனக்கு 2 ஏக்கர் அப்படிங்கிறனால நான் 2 மூடை போட்டிருக்கேன் நான்.
டிஏபி போட்டீங்க. அதுக்கப்புறம் விதையும் ஊனியாச்சு. அதுக்கப்புறம் எப்படி
முளைச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணால் இப்போ வந்து பருவங்கள் வந்து இப்போ வந்து தண்ணி பாய்ச்சிரும்.
இப்போ சரியான இந்த செடி வந்து எத்தனை நாள் பயிரா இருக்கு?
எனக்கு வந்து இது வந்து 15 நாள் பயிர் தம்பி, 15 நாள் பயிர்.
கரெக்டாக 15 நாள் என்ன? சரி, அந்த இப்போ களையெல்லாம் முளைச்சிருச்சு. இதுக்கு களைக்கொல்லி பயன்படுத்துவீங்களா இல்லை ஆட்களை வச்சு களை எடுப்பீங்க?
ஆட்களை வச்சு தான் களை வெட்டுவேன்.
ஆட்களை வச்சு களை வெட்டுறது.
ஆட்களை வச்சு தான் களை வெட்டுவேன். மொதல் களை ஆட்களை வச்சு தான் வெட்டுவேன்.
எதனால அதை அப்படி பண்றீங்க?
அது வந்து களை வெட்டுறது வந்து என்ன பண்ணால் அது அடிஷ்னல் ஒரு உரம் போட்ட மாதிரி, மண்ணை கிளறி விடுறது வந்து அடிஷ்னல் உரம் போட்ட மாதிரி.
சரி.
இப்போ நம்ம வந்து போடலாம்.
ஆ ஆ
இப்போ என்ன பண்ணால் களை ஆட்களே வெட்ட முடியாத சூழ்நிலை ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அப்போ தான் என்ன பண்ணால் அதில் வந்து நம்ம களை மருந்து அடிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும்போது களை மருந்து அடித்தான்
ம். ஒரு
களை மருந்து அடிக்கிறதுக்கும் நம்ம களை வெட்டுறதுக்கும் டிஃப்ரெண்ட் அதிகம் இருக்கு.
டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்குது. அதில் நம்ம மகசூல் அதிகமாக கிடைக்க.
ஆ.
களை மருந்து அப்படிங்கிறப்போ 5 நாள் முன்ன பின்ன ஆகும் தம்பி. பயிர் எந்திரிச்சு வர, பயிர் எந்திரிச்சு வர 5 நாள் முன்ன பின்ன ஆகும்.
ஓ சரி.
அதனால என்ன பண்ணால் நம்ம 5 நாளுங்கிறப்போ நமக்கு வந்து பயிர் சீக்கிரம் வந்து நமக்கு வந்து மகசூலுக்கு வந்து அறுவை வந்துடும், சீக்கிரம் வந்துடும், மேலே எந்திரிச்சு வந்துடும்.
ஆ.
இது நம்ம போட்டதுனால அது தன்னோட மண்ணை வந்து இழந்து தான் அதுக்கப்புறம் அது சத்து எடுத்து வரும்.
ஓ.
மறுபடியும் நமக்கு சத்து கொடுக்கணும். சத்து கொடுக்கும்போது மண்ணை எடுத்து இழந்து அது வரும்போது தான் அது லேட் ஆகுது. காரணம் என்ன,
ஆனா இப்போ களை வெட்டுறதுக்கும் மருந்து அடிக்கிறதுக்கும் காசு இப்போ அமௌண்ட்டுங்கும்போது அது எதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்?
எப்பவுமே நமக்கு ஆள் செலவு கொஞ்சம் கூட தானே, கூட தானே.
கூட தான், அதான் கேட்குறேன்.
நம்ம மருந்துக்கு கொடுக்கறதோட மண்ணுக்கு எடுக்கிறதோட ஆள் சாப்பிட்டு போட்டுமே சம்பளம் ரூபா கொடுத்துட்டு போனால் ஆள் நல்லா இது வந்துட்டு சந்தோஷமா செஞ்சுட்டு போயிடுவாங்களே.
அது உண்மை. அது நமக்கும் நல்லது.
நமக்கு நல்லது, மண்ணுக்கு நல்லது, அதான் காரணம்.
சரி, இப்போ களையும் வெட்டிட்டீங்க. ஒரு 15ல இருந்து 20 நாள்ல களை வெட்டிட்டீங்க. மேலே வந்துருச்சு. அதுக்கப்புறம் எப்போ மருந்து அடிப்பீங்க?
மருந்துங்கிறது வந்து அது பக்கத்து தம்பி, நோய் இல்லாத வரைக்கும் மருந்து தொடவே மாட்டேன். நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாத்துக்கும் 10 பண்ணுறதா வருது.
ஆ
மருந்து வந்து புழு தாக்காத வரைக்கும் மருந்து தெளிக்கவே வேண்டாம். நீங்கள் புழு தாக்குறது சூழ்நிலை வந்தால் மட்டுமே நீங்கள் மருந்து தெளிங்க.
சரி.
அது தாண்டி பயிர் வந்து நல்லா இருக்கு அப்படின்னா அதுவாக வளர விட்டுருங்க.
தண்ணி பாய்ச்சி தேவைக்கு மட்டும் தண்ணி பாய்ச்சிட்டு களை வெட்டி தண்ணி பாய்ச்சிட்டு நீங்கள் வாட்டு வளர விட்டுக்கிட்டுங்க. புழு நோய் தாக்குதல் மட்டும் இருந்தால் மட்டும் அதை மருந்து தாங்க,
ஒரு காலத்துல மருந்துங்கிறதே பயன்படுத்த மாட்டாங்க. மக்காச்சோளம் அப்படின்னாலே விதைச்சுட்டதோட வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிடும்.
அவ்வளோதான். ஆமாம், அதான் உண்மை. இப்போ மறுபடியும் என்ன பண்ணால் அதே கான்செப்ட் தான். நம்ம வந்து என்ன பண்ணால் தெளிக்கவே இல்லை மருந்து.
தெளிக்கவே.
இப்போ வந்து மருந்து வந்து தெளிக்கவே இல்லை. தெளிக்காத காரணம்னால நமக்கு வந்து பயிர் நல்லா இருக்கும். நம்ம பயிருக்கும் மற்ற பயிருக்கும் உள்ள வித்தியாசங்களே அதான்.
இப்போ உங்களுக்குமே இப்போ அதுக்கு முன்னாடி போட்டது.
இது அது வந்து முதல் நாள் நைட்டு வந்து தண்ணி பாய்ச்சிருக்கேன். மறுநாள் காலையில் மழை அப்படிங்கிறப்போ இருக்கிற தண்ணியெல்லாம் பெருகிருச்சு. ஸோ என்ன பண்ண பெருகினோடனே என்ன பண்ணால் விதைகள் வந்து புளிச்சிருச்சு.
சரி. ஆ ஆ.
இதுவும் பாய்ச்சினதான். இது முதல் நாள் பகலில் பாய்ச்சினது. அதனால இது தப்பிச்சு நல்லா வளர்ந்து வந்துருச்சு.
அதனால காஞ்சிச்சு. சரி.
அதனால தான் இப்போ வந்து அதுக்கு வந்து பாடு விதை மாதிரி மறுபடியும் விதை போட்டிருக்கு.
அப்போ அந்த ஃபர்ஸ்ட் அந்த களை வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மருந்து அடிக்க வேண்டாம் அப்படின்ட்டீங்க.
மருந்து அடிக்கவே வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் 2 நாள் காய போட்டு மறுபடியும் நீர் பாசனம் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க?
மறுபடியும் தண்ணி பாய்ச்சுங்க. ஏன்னா மண்ணுக்கு இருக்கிற ஈரத்தெல்லாம் வந்து என்ன கிளைச்ச உடனேயும் மண் அதாவது ஈரம் காஞ்சிருக்கும்.
ம்.
மறுபடியும் செடிக்கு வந்து ஈரங்கள் தேவை. அப்படின்னா தான் வளர்ச்சி வந்து நல்லா வரும்.
சரி. அதுக்கடுத்த பராமரிப்புனா?
அதுக்கடுத்த பராமரிப்பு தாங்க. ஏக்கருக்கு 2 மூடை டிஏபி மறுபடியும் உரம் போடணும்.
மறுபடியும் உரம் போடணும். அது எத்தனை நாள்ல போடுறீங்க?
அது 40 நாள் பேரில் போடணுங்க. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஒரு முளம் ஜானுக்கு வந்ததுக்கப்புறம் போடுங்க.
சரி.
ஒரு முளம் ஜான் வந்ததுக்கப்புறம் ஏக்கருக்கு 2 மூடை டிஏபியும். யூரியாவை எப்போவுமே கம்மி பண்ணுங்க. யூரியா தான் இருக்கையிலே மண்ணுக்கு வந்து கெடுதல்.
ஆனா நம்ம வந்து யூரியா தானே ரேட்டு கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நினைச்சு எல்லாருமே வாங்கிட்டு போறோம்.
யூரியா வந்து சில பேர் யூரியா போட்டால் பயிர் வந்து வேகமாக வளரும் அப்படிங்காங்க. ஆனால் வேகமாக வளர்ந்தாலுமே என்ன பண்ணால் அதுவாக வளர்ற விதத்து தான் வளரும்.
ஆ.
அது யூரியா போட்டோன்னு வளராது.
நிச்சயமா.
யூரியா போட்டோன்னு வளராது. அதுக்கு என்ன ஒரு நாளைக்கு என்ன அப்படின்னா அது வந்து ஒரு இஞ்சி தான் இவ்வளோ தான் வளரும்.
ஆமா.
ஒரு இலை அளவுக்கு தான் வளரும். ஒரு மக்காச்சோளை பொறுத்தளவுக்கு அதான் காரணம். அதனால என்ன பண்ணால் யூரியா போட்டோன்னு பயிர் வேகமாக வளரும் அப்படிம்பாங்க. யூரியா வந்து குறைச்சிருக்கு. யூரியா போட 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 மண்ணோட கெடுதல்கள் வந்து இன்னும் வந்து ரொம்ப மோசமாக தான் போகும்.
நிச்சயமா.
அதனால என்ன பண்ணால் நம்ம வந்து யூரியா வந்து எல்லாரும் யூரியா வந்து 2 மூடை போடுவாங்க. ஒரு மூடைலேருந்து 2 மூடை வரைக்கும் போடுவாங்க நம்ம ஏக்கருக்கு.
1 ஏக்கருக்கு. ஆ, ஆ.
நம்ம யூரியாவே என்ன பண்ணால் ஏக்கருக்கு போடுறது வந்து செயற்கை உரம்னால ஏக்கருக்கு அரை மூடை, அரை மூடை, ஒரு மூடை பொட்டாஸ்.
அரை மூடை. பொட்டாசு.
இதுதான் ஏக்கரோட அளவு.
எப்படி அரை மூடை யூரியா, ஒரு மூடை பொட்டாசு.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வரை 2 மூடை டிஏபி, அரை மூடை யூரியா, யூரியா பொட்டாஸ் எல்லாம் 30 to 40 நாளுக்குள்ள.
அதான் அரை மூடை யூரியா, ஒரு மூடை பொட்டாசு. இதை வந்து 30வது நாள் போடுறீங்க. அந்த 40 நாள் போட்டீங்க. அதுக்கு அடுத்த பராமரிப்பு அப்படிங்கிறது?
அதுக்கடுத்த பராம போட்டோடனே அது வந்து என்ன பண்ணால் இது வந்து செடிக்கு செடிக்கு பக்கத்தில் வச்சு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதோட மகசூல் வந்து அது மறுபடியும் வந்து மாறத்தான் செய்யும்.
ம்.
நல்லா கனமாக இருக்கும். 40 நாள் பயிரில் இருக்கிறப்போ தெளிச்சு வந்துடும், பூ எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனாலே நமக்கு வந்து அது ஆண் பூ பெண் பூ தள்ளுற ஸ்டேஜ் வந்துடும்.
அது ஆண் பூ பெண் பூ அப்படிங்கிறது எப்படி நீங்க பாப்பீங்க?
ஆண் பூ பெண் பூ அப்படிங்கிறப்போ மேலே கருது உயரமாக போகுது பார்த்தீங்களா?
ஆமா.
மேலே கருது உயரமாக போனோம் 2 4 கூத்து வந்து மக்காச்சோளத்தை பொறுத்தளவுக்கு அதாங்க.
இதில் வந்து எது எல்லா பயிரோட சிறப்பான தன்மை இது வந்து மக்காச்சோளத்துக்கு உண்டு. ஏன்னா அதெல்லாம் ஒரே செடியில் வந்து ஆண்பூ இருக்கும், பெண்பூ இருக்கும்.
சரிண்ணே.
மற்ற எல்லா பயிர்களுக்கும் வந்து என்னம்னா ஆண்பூவும் பெண்பூவும் தனித்தனியாக தான் இருக்கும். இது வந்து ஒரே பருவத்துக்கு உண்டான மட்டும் ஆண்பூவும் பெண்பூவும் இருக்கும்.
சரி.
மேலே கொஞ்சம் பூ மாதிரி போகுது அதான் ஆண்பூ.
ஆ.
கருது தள்ளுதுங்களா, மக்காச்சோளம் தள்ளுதுங்களா, அது பெண்பூ.
ஆமாம் ஆமாம். சரி.
இதுதான் வந்து டிஃப்ரெண்ட். அதுக்குரிய இது 40 நாள் உரம் போட்டதுக்கப்புறம் ஒரு 10-15 நாளைக்குள்ள என்ன பண்ணால் அதோட தன்மைகள் வந்து மாற ஆரம்பிச்சிடும்.
இப்போ சரிண்ணே.
15 நாளுக்குள்ள தன்மை மற்றவங்களும் வந்து என்ன பண்ணால் 4 மாதம் பயிருங்க.
மக்காச்சோளம் அப்படிங்கிறது 4 அந்த 30 நாளுக்கு அப்புறம் எப்பவும் உரம் போடும்
மக்கா 4 மாதம் பயிருங்க. நம்ம நடுவு நம்ம விதை ஊனி அது அறுவடை ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் 4 மாதம் பயிர் ஆயிருங்க.
அப்படிங்கிறப்ப 4 மாச தொழிலும் உங்களுக்கு இதாயிருங்களோ? எவ்வளோ லாபம் கிடைக்கும்? 1 ஏக்கர் போட்டிருக்காங்க, எத்தனை ரூபா செலவு பண்ணி எத்தனை ரூபா லாபம் எடுக்கலாம்?
இப்போ நான் போன வருஷம் வரைக்கும் நம்ம போட்டு எடுத்ததுக்கு வந்து என்ன பண்ணால் செலவுங்கிறது என்ன பண்ணால் 10-60 ரூபா வரைக்கும் செலவழிச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிண்ணே.
அதோட ஒரு மடங்கு கூட தான் வந்திருக்கு. 1.30 வரைக்கும் எடுத்திருக்கு.
இப்போ 1 ஏக்கருக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 60,000த்துலேருந்து 70,000 ரூபா செலவு மட்டும் ஆகுது. அதை
ஏன்னா அது வந்து நம்ம வந்து இப்போ வந்து செயற்கை ஓடுறதுனால தான் நம்மளை செலவுங்க.
இயற்கையாக பாடுபட,
இயற்கையாக பாடுபடுறதுக்கு வந்து நமக்கு தேவையில்லையே, குப்பை மட்டும் தான் அடிக்க போகிறோம்.
அப்போ நீங்கள் இயற்கையாகவே பாடுபட்டுடலாமே.
இயற்கையாக பாடுபட்டலாம். இயற்கையாக பாடுபட்டுனா எல்லாமே மண் செயற்கை உரம் போட்டு மண்ணெல்லாம் இது பண்ணிட்டாங்களே. அப்படிங்கிறப்ப மண்ணை மறுபடியும் மாற்றணும், மண்ணை மாற்றணும். மண்ணை வந்து என்ன பண்ணால் அது மறுபடியும் கொண்டு வரணும். அப்படிங்கிறப்போ பருவத்துக்கு வந்து இல்லை இந்த மக்காச்சோளம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் குப்பைகள் அடித்து செஞ்சு போட்டு வச்சிடணும்.
சரி. அப்போ
இப்போ கோடை மழை பெய்யும் போது வந்து மாறிக்கணும். அதுவாக மண்ணுகள் வந்து குப்பை அடித்தோடனே மண் நம்ம அந்த சொல்லுவாங்களே அந்த ரொட்டவேட்டர் ரோலரோ அல்லது ரொட்டவேட்டரை போட்டு மண்ணுகள் வந்து மாற்றி விடணும். ஒரு உரம் அதிகமாக போதும், அதிகபட்சமாக ஒரு உரங்கள் போதும். நம்ம அதுலேயே நீங்கள் எல்லாம் வச்சுட்டீங்கல்ல, உங்களுக்கு நீங்கள் யூரியாவுக்கு யூரியா வச்சிடுறீங்க, டிஏபிக்கு டிஏபி வச்சிடுறீங்க, ப்ளஸ்ஸு பொட்டாசு வச்சிடுறீங்க.
பொட்டாஸ்
ஏன்னா பொட்டாசுங்கிறது என்ன அப்படின்னா இருக்கிறதுல என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து மணி வந்து இறுக்கமாக பிடிக்கும். நெருக்கிய பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கனமாக இருக்கும். அதுக்கு தான் என்ன பண்ணால் ஆரம்பத்தில் பொட்டாசு வச்சுருக்கேன். பொட்டாசு வச்சு பாருங்க, நல்லா இருக்கும் பயிர்.
ஏக்கருக்கு எத்தனை குண்டால் வரை எடுத்திருக்கீங்க?
ஒரு ஏக்கருக்கு பொறுத்தளவுக்கு என்ன 35 to 40 குண்டால் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாங்க.
35 குண்டால் வரும். ஒரு குண்டால் அப்படிங்கிறது எத்தனை ரூபாய்க்கு, எத்தனை எவ்வளோ ரேட்டுக்கு போகும்?
35 to 40. இப்போ வந்து பை ரேட்டை விட என்ன பண்ணால் குண்டால் ரேட்டு வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. பையே 2300 ரூவான்றாங்க, 1900 to 2000 2300 ரூவான்றாங்க.
சரி.
4 கிலோ பையங்க.
ஆ ஆ
இதே இது நீங்கள் 100 கிலோ வாங்கினாலுமே அதான் ஒரு குண்டால். அதே 1900 to 2300 ரூபா தாங்க. இதாங்க விவசாயத்தோட கான்செப்டுன்னு.
கான்செப்ட். சரி,
ரொம்ப ரொம்ப பேடு தலையெழுத்தும் இதுதான். உலகை காப்போம், உழவை மீட்போம்.
ஓகே, நன்றி.
நன்றி.